ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.
வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு சனிக்கு எள் பொட்டணம் போடலாமா? சனீஸ்வரனுக்கு பரிகாரமாக எள்ளை பொட்டலம் கட்டி எரியும் தீபமாக போடுகிறார்கள். அதேபோல் துர்கைக்கு எலுமிச்சம்பழம் விளக்கும் போடுகிறார்கள். ஜோதிடர்கள் சொல்லி பாமர மக்கள் பெரும்பான்மையாக செய்து வருகிறார்கள். இது சாஸ்திர விரோதம். ஹோமத்தில் அக்னியில் எள்ளை போடும்போது கூட அட்சதையோடு தான் போடுவது வழக்கம். தனி எள் வெடிக்கக்கூடாது. ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சனி பிரதியாக எள் பொட்டணம் கட்டி தீபம் போடலாம் என்று எழுதுகிறார்கள். அது அவர்களுடைய சொந்த கருத்து. இதனால் வாசகர்களுக்கு குழப்பம் ஏற்படுகிறது. எள்ளை தானிய தானமாக கொடுக்கலாம். சனியின் சன்னதியில் தாம்பலம் தட்சணையோடு சனியின் பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். எள் பொட்டணம் போடுவதால் மேலும் தோஷங்கள் தான் வந்தடையும். காசிக்கு போயும் கர்மத்தை தேடிக்கொண்ட கதையாக முடியும். கேரள வழக்கப்படி தேங்காயை உடைத்து இரண்டு மூடிகளிலும் நெய் ஊற்றி திரியேற்றி தீபம் போடலாம். இதை துர்க்கை சந்நிதியில் மற்ற எல்லா சந்நிதியிலும் போடலாம். தேங்காய் விலை அதிகம் என்பதற்காக எலுமிச்சம்பழம் விளக்கு போட சொல்வது அபத்தம். எலுமிச்சம்பழம் அழுகுவதோ கருகுவதோ கூடாது, அது அபசகுணம். எலுமிச்சம்பழத்தை மாலையாக கோர்த்து அணிவிக்கலாம் அல்லது திரிசூலத்தில் குத்தலாம் அல்லது முழு பழத்தை பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். இதுவே முறையானது. நன்றி நண்பர்களே.